செல்வராஜ் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். கீழே உட்காந்து. ஐயா திரு அல்பர்ட் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். அதை பாடுவதற்காக திருமதி சாந்தி அண்ட் திருமதி சாந்தி அண்ட் சாந்தி தான் போட்டிருந்தோம். அதை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லுங்க அப்படின்னா, ஏற்கனவே ரெண்டு பேரும் ரெண்டு இடத்துல பேசுகிறாங்க, அதனால கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படிங்கிற திருமதி சாந்தி அண்ட் திருமதி சாந்தி அவர்கள் இருவரும் இணைந்து பாரதி வாழ்த்தை பாட வருகிறார்கள். மாட்டிக்கிறீங்க.
எங்க அப்பா எங்க போனாங்கன்னு தெரியல. எட்டயபுரம் தந்த பாரதி, எட்டா நிலையடைந்த பாரதி, கல்வியில் சிறந்த பாரதி, கவிதையில் உயர்ந்த பாரதி. எட்டயபுரம் தந்த பாரதி, எட்டா நிலையடைந்த பாரதி, கல்வியில் சிறந்த பாரதி, கவிதையில் உயர்ந்த பாரதி. பெண்களை போற்றிய பாரதி, பிறரையும் தேற்றிய பாரதி. பெண்களை போற்றிய பாரதி, பிறரையும் தேற்றிய பாரதி, பழமையை சாடிய பாரதி, புதுமை சாடிய பாரதி, புதுமையை புகுத்திய பாரதி. எட்டயபுரம் தந்த பாரதி, எட்டா நிலை அடைந்த பாரதி, கல்வியில் சிறந்த பாரதி, கவிதையில் உயர்ந்த பாரதி. அந்நியனை அகற்ற எந்நாளுமே அயராது எழுதிய பாரதி, அந்நியனை அகற்ற எந்நாளுமே அயராது எழுதிய பாரதி. இந்தியாவில் நடந்த பாரதி, இந்தியாவில் நடந்த பாரதி, இந்தியாவை நடத்திய பாரதி. எட்டயபுரம் தந்த பாரதி, எட்டா நிலையடைந்த பாரதி, கல்வியில் சிறந்த பாரதி, கவிதையில் உயர்ந்த பாரதி. நூறாண்டு கடந்தும் பாட்டாலே பாராண்டு வரும் எங்கள் பாரதி, நூறாண்டு கடந்தும் பாட்டாலே பாராண்டு வரும் எங்கள் பாரதி. வாழ்க நின் புகழ் நீடூழி, வாழ்க நின் புகழ் நீடூழி, வாழ்க என்றும் வாழியவே. எட்டயபுரம் தந்த பாரதி, எட்டா நிலையடைந்த பாரதி, கல்வியில் சிறந்த பாரதி, கவிதையில் உயர்ந்த பாரதி, கவிதையில் உயர்ந்த பாரதி, கவிதையில் உயர்ந்த எங்கள் பாரதி.